RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் சதீஷ் ராஜகோபால். செங்குன்றத்தில் முன்னாள் முதலமைச்சர் ஜெயலலிதா பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு வைக்கப்பட்ட பேனர் கிழிக்கப்பட்டதால் பரபரப்பு. திமுகவினர் கிழித்ததாக அதிமுகவினர் புகார். முன்னாள் முதலமைச்சரும் அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளரான ஜெயலலிதாவின் 77வது பிறந்தநாள் விழா இன்று அக்கட்சியினர் சார்பில் உற்சாகமாக கொண்டாடப்பட்டு வருகிறது. மாநிலம் முழுவதும் அதிமுகவினர் ஜெயலலிதா உருவப்படத்திற்கு மலர் தூவி இனிப்புகள் மற்றும் அன்னதானம் வழங்கி வருகின்றனர். செங்குன்றம் நாரவாரிக்குப்பம் பேரூரார் கழகம் சார்பில் ஜெயலலிதா பிறந்தநாளை முன்னிட்டு பேனர் ஒன்று வைக்கப்பட்டிருந்தது. இந்த நிலையில் பேனரின் மையப்பகுதியில் நேராக கிழிக்கப்பட்டிருக்கிறது. அரசியல் காழ்ப்புணர்ச்சி காரணமாக திமுகவினர் பேனரை கிழித்ததாக அதிமுகவினர் குற்றம் சாட்டியுள்ளனர். பேனர் கிழிக்கப்பட்ட சம்பவம் தொடர்பாக காவல்துறையில் புகார் அளிக்கப்பட்டுள்ளதாகவும் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொண்டனர். பேனர் கிழிப்பு போன்ற செயல்களில் ஈடுபடும் திமுகவினருக்கு 2026 தேர்தலில் பொதுமக்கள் தக்க பாடம் புகட்டுவார்கள் எனவும் அவ்வப்போது தெரிவித்தனர்.
அராஜகம்.
திமுகவின் அராஜகம்.
அராஜகம், அராஜகம்.
அராஜகம், அராஜகம்.
திமுகவின் அராஜகம்.
திமுகவின் அராஜகம்.
கிழிக்காதே, கிழிக்காதே.
கிழிக்காதே, கிழிக்காதே.
சுவர் ஒட்டியை கிழிக்காதே.
சுவர் ஒட்டியை கிழிக்காதே.
சந்திக்க திராணி இருந்தால்.
சார்பாக எம் சுந்தர். என்னுடைய கோரிக்கை, வட்டத்திற்கு நாராவாரிக்குப்பம் பேரூராட்சி 5வது வட்டத்திற்கு கழக ஆட்சி மீண்டும் வர வேண்டும் என்கின்ற தொலைநோக்கு சிந்தனையோடும் அம்மாளுடைய பிறந்த நாள் என்பதனாலும் பல இடங்களிலே சுவர் ஒட்டிகள் ஒட்டப்பட்டது. சில சமூக விரோதிகளால் அனைத்து சுவர் ஒட்டிகளும் கிழிக்கப்பட்டு இருக்கிறது. இது மிகப்பெரிய கண்டனத்துக்குரியது. காவல்துறை அதிகாரிகளிடம் இது சம்பந்தமாக புகார் கொடுக்கப்பட்டிருக்கிறது. புகார் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக காவல்துறை தெரிவித்திருக்கிறது. காவல்துறை நடவடிக்கை எடுக்காமல் தாமதம் ஏற்படுத்தினால் கழகத்தின் சார்பாக மிகப்பெரிய ஒரு ஆர்ப்பாட்டத்தை இந்த பேரூராட்சி சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். அதனால் காவல்துறை உடனடியாக இந்த பிரச்சனையை தலையிட்டு இந்த சமூக விரோதிகள் மீது தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களை கைது செய்ய வேண்டும் என்று கூறிக்கொள்கிறேன். குறிப்பாக புழல் ஏரி அருகில் இருக்கின்ற மிகப்பெரிய பேனரையும் திருவிகா தெருவில் அமர்ந்துள்ள ஒரு பேனரையும் குறிப்பிட்டு சொல்கிறேன். சமூக விரோதிகள் என்று சொல்வதை விட திமுக காரர்களுடைய அராஜகம் அதிகமாக இருக்கிறது. இதை நாங்கள் வன்மையாக கண்டிக்கின்றோம். வருகின்ற 26 சட்டமன்ற தேர்தலிலே இதற்குரிய பதிலடியை பேரூராட்சி கழகத்தின் சார்பாக நிச்சயமாக கொடுப்போம் என்பதை மகிழ்ச்சியுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். நன்றி.